Hi friends, welcome to my channel. எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த rccb இருக்குதா அப்படின்னு தெரியல. உங்கள் வீட்லையும் இருக்குதான்றத போயிட்டு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய டிபி பாக்ஸை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதுதான் rccb. இந்த rccb இருக்குதா அப்படின்றத பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளை உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு எமர்ஜென்சி டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சிஸ்டம் இல்லைன்னா நமக்கு கண்டிப்பாக ஆபத்து தான். இன்றைக்கி வரக்கூடிய டெக்னாலஜியில் ஏகப்பட்ட எலக்ட்ரானிக் சைட்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலும் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து தான் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டில் தான் நம்ம வந்து டைம் வந்து சென்ட் பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஃப்டி தான் மொதல் முக்கியம். ஓகேங்களா? உங்களோட வீட்டில் இது இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக இல்லைன்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களோட எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு கண்டிப்பாக அந்த டிவைஸை போட சொல்லுங்கள். இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து சில கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த rccb எப்படி நம்ம உயிரை காப்பாற்றுது அப்படின்னு சொல்லி கேட்ட கேட்டிருக்காங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஆர்சிசிபினா என்ன, ஃபேஸ் நியூட்ரல் ட்ரிப் ஆகுமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெர்டருக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஷார்ட் கரண்ட்டுக்கு ட்ரிப் ஆகுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளோ ஆம்ஸ் வரைக்கும் தாங்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு ஐட்டம் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா mcb அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கிள் போலு. இது பார்த்தீங்கன்னா rccb. எம்சிபின்றதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா mcb வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் சர்க்யூட் பிரேக்கர். ஓகேங்களா? அந்த சர்க்யூட்டுக்கு போகக்கூடிய பவர் வந்து பிரேக் பண்ணக்கூடியது தான் இந்த சிஸ்டம். இது பார்த்தீங்கன்னா rccb. இது பார்த்தீங்கன்னா ரெசிடியூவல் கரண்ட் சர்க்யூட் பிரேக்கர். அதை பார்த்தீங்கன்னா அந்த சர்க்யூட்டுக்கு போகக்கூடிய கரண்ட்டை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிரை காப்பாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எம்சிபியை பற்றி அடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிசிபியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த rccb எப்படி ஒர்க் பண்ணுதா அப்படின்றத செக் பண்ணோம்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ஒரு சின்ன பேட்டரி வச்சு செக் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கில் பவர் கரண்ட் இல்லைன்னா இது மாதிரி ஒரு பேட்டரி வச்சு நம்ம வந்து ஈஸியாக செக் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாலு டெர்மினல் கொடுத்துருப்பாங்க, மேலே ரெண்டு கீழே ரெண்டு. எம்சிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம கீழே தான் இன்புட் கொடுப்போம். rccb எம்சிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம கீழே தான் இன்புட்டை கொடுப்போம். ஆர்சிசிபியை பொறுத்த வரைக்கும் மேலே தான் நம்ம இன்புட்டை கொடுக்கணும். மேலே இன்புட்டை கொடுத்து கீழே அவுட்புட்டு எடுக்கணும். இதுதான் இதனுடைய ப்ரொசீஜர். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டெஸ்டிங் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் டைமு இதை வந்து நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணுறதால இந்த பிரேக்கர் வந்து இந்த பிரேக்கர் மேலே இருக்கக்கூடிய பிரேக்கர் வந்து நம்ம கீழே வந்து இறங்கும். சரிங்களா? இதை எப்படி நம்ம இப்போ வந்து செக் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டெர்மினல் நான் வந்து ரெண்டு ஒயரை வந்து வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்டரியில் பாருங்கள், ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த எதை வேணாலும் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு பாருங்கள் ப்ளஸ் பக்கம் ஒன்றும் மைனஸ் பண்ண பக்கம் ஒன்றும் வச்சுக்கிறேன். இப்போது நம்ம இதில் வந்து ட்ரிப் இதில் வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ நான் டச் பண்ணும்போது அந்த பிரேக்கர் ஆனது பார்த்தீங்கன்னா இறங்கணும்.
பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரிப் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். மறுபடியும் பாருங்கள், நான் மறுபடியும் ஆன் பண்ணுறேன். கீழே வந்து ஃபேஸ் இந்த லைனில் வந்து நம்ம செக் பண்ணலாம். செக் பண்ணும்போது நமக்கு வந்து பிரேக்கர் இந்த எம்சி rccb ஆனது பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகணும். நம்ம ஒரு கடையில் வாங்கும் போதே கூட நம்ம இது மாதிரி டெஸ்டிங் பண்ணி வாங்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதை ஆன் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பவர் சப்ளை டச் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரிப் ஆகும். இதே பார்த்தீங்கன்னா நம்ம இதே சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம இன்புட்டில் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கொடுத்துட்றேன். இப்போ வந்து ட்ரிப் ஆகாது. இந்த டெஸ்டிங் பட்டனை வந்து நம்ம ட்ரிப் பண்ணி பார்க்கலாம், ட்ரிப் ஆகுதான்னு பாருங்கள். இது வந்து ட்ரிப் பண்ணாது, ஏன்னா அவுட்புட்டில் சப்ளை இல்லை. அவுட்புட் சப்ளை இருக்கும்போது தான் அது வந்து ட்ரிப் ஆகும். பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ராங் கனெக்ஷன் எங்கே இருக்கோ அப்போ வந்து இது வந்து ட்ரிப் ஆகும். பாருங்கள், இதில் வந்து டச் பண்ணுறேன், rccb ஆனது ட்ரிப் ஆயிடுச்சு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சிசிபியை சிம்பிளாக ஒரு பேட்டரி வச்சு நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு டிவைஸில் எம்சிபி எடுத்து வர வச்சோம். எம்சிபி பற்றி அடுத்து பார்க்கலாம். இந்த rccb பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மில்லி ஆம்பியரில் ட்ரிப் ஆகக்கூடிய ஒரு rccb சிஸ்டம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஆம்ஸ் வரைக்கும் லோடு தாங்கும். அதை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டிருந்தாரு, இது வந்து லோடு எவ்வளோ வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எம்சிபி மாதிரி தான். இந்த எம்சிபி மாதிரியே என்ன பண்ணுவோம், இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு போட்டிருக்காங்க. சரி சாரி ஆறு ஆறு ஆம்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஆறு ஆம்ஸ் எப்படி ட்ரிப் ஆகுமோ அதே மாதிரி தான் இது ஃபார்ட்டி ஆம்ஸில் இது வந்து ட்ரிப் ஆகும். சரிங்களா? அதுக்கு மேலே போனால் இது வந்து ட்ரிப் ஆகும், அது வரைக்கும் இது ட்ரிப் ஆகாது. ஷார்ட் சர்க்யூட் ட்ரிப் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஷார்ட் சர்க்யூட் ட்ரிப் ஆகாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்மளோட உயிரை காப்பாற்றுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிம்பிளாக வந்து அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் ஆர்சிசிபினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லியிருந்தேன். ரெசிடிவல் கரண்ட் சர்க்யூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெசிடிவல் கரண்ட் சர்க்யூட் பிரேக்கர்னா ஒரு கரண்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட்டை மெஷர் பண்ணக்கூடியதான் இது. இந்த கரண்ட்டை டி கரண்ட்டை டிஃபைன் பண்ணி தான் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிக்கல் பார்ட் வந்து இதை வந்து ட்ரிப் பண்ணுது. இதை வந்து ஈஸியாக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டரி வச்சு செக் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் உள்ள ஒரு பேட்டரி பார்த்தீங்கன்னா தெரியும், எவரெடி பேட்டரி. இந்த பேட்டரியில் பாருங்கள், ப்ளஸ்ஸு அண்ட் மைனஸில் ரெண்டு ஒயர் வந்து நான் சும்மா டச் பண்ணி பிடிச்சிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸில் ரெண்டு ஒயரை டச் பண்ணி பிடிச்சிக்கிறேன். இந்த பிரேக்கர் வந்து ஆன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினலில் ஒரு ஒயரையும் இந்த டெர்மினலில் இன்னொரு ஒயரும் நான் கொடுக்குறேன். இந்த எம்சிபி வந்து ட்ரிப் ஆகணும். பார்த்தீங்கன்னா சாரி rccb வந்து ட்ரிப் ஆகணும். ட்ரிப் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆன் பண்ணுறோம். இந்த டெர்மினல் கரெக்டாக ஒர்க் பண்ணுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக இதுலேயும் வைக்கிறேன், இதையும் டச் பண்ணுறோம், நமக்கு வந்து ட்ரிப் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மில்லி ஆம்பியர் வோல்ட்டே போதும் இதை ட்ரிப் பண்ணுறதுக்கு. இந்த கரண்ட் வந்து நம்மளை ஒன்றுமே செய்யாது. சரிங்களா? இதே மாதிரி தான் இதுலேருந்து வரக்கூடிய அவுட்புட் வோல்டேஜ் கூட நம்ம இதுலேருந்து பேட்டரியிலேருந்து வரக்கூடிய கரண்ட்டை உணர்றதுக்குள்ளேயே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பவர் சப்ளைவை டோட்டலாகவே ஆஃப் பண்ணி வச்சிடும். இதுதான் நடக்குது. சரி, இது எப்படி நடக்குது அப்படின்றத கொஞ்சம் லைவாக பார்த்துடலாம். இந்த எம்சிபி எல்லாரும் கேட்டிருந்தீங்க ஷார்ட் சர்க்யூட்டில் இது ட்ரிப் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சிசிபியில் பவர் சப்ளை கொடுத்துட்டேன். ஒரு ஹோல்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் போட்டு கொடுத்து வந்திருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு லைட் எரிஞ்சால் தான் வந்து உங்களுக்கு இண்டிகேஷன் காட்ட முடியும், அதுக்காக. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு ஒயரும் வந்து உங்களுக்கு வந்து இன்புட் பவர் சப்ளை வந்து செக் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பவர் சப்ளை வருது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வைக்கிறேன். அவுட்புட் வந்து நமக்கு வராது, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவுட்புட் சப்ளை வந்து வருது. கொஞ்சம் லூஸ் கான்டாக்ட் ஆகுது, சும்மா லைட்டாக வச்சுருக்கோம், அதனால் டெஸ்டிங்காக. ஓகேங்களா? இப்போ இன்புட் சப்ளை வந்து அவுட்புட் சப்ளை வந்து இப்போ வந்து ட்ரிப்பிங் வந்து செக் பண்ணி காட்டுற பாருங்க. மந்த் அதாவது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா இது ப்ராப்பராக ஒர்க் பண்ணுதா அப்படின்றத செக் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த டீ மாதிரி இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணால் நமக்கு வந்து rccb பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகணும். ஒவ்வொரு சிக்ஸ் மந்த்துக்கும் இதை வந்து டெஸ்டிங் பண்ணணும். இப்போது இந்த rccb பொறுத்த வரைக்கும் நம்ம அவுட்புட் எந்த மேலே எடுத்தால் மேலே தான் எடுக்கணும், கீழே எடுத்தால் கீழே தான் எடுக்கணும். ஃபேஸு நியூட்ரலும் இதுலேருந்து தான் போகணும். சப்போஸ் மாறி போச்சுன்னு வச்சுங்களேன், இந்த rccb வந்து ட்ரிப் பண்ணும். பாருங்கள், நான் நியூட்ரல் கீழே எடுத்துகிட்டு ஃபேஸை வந்து மேலே எடுக்கிறேன். இந்த rccb பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி ஃபேஸ் ஒரு இடத்துலையும் நியூட்ரல் ஒரு இடத்துலையும் இந்த ஆர்சிசிபியை பொறுத்த வரைக்கும் எடுக்கவே முடியாது. அதை வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிறோம். நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணுறோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சப்ளை எங்கேருந்து எடுக்கணுமோ அங்கேருந்து தான் எடுத்து போகணும். ஓகேங்களா? இதை வந்து நான் உங்களுக்கு டவுட்காக வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலை வந்து காமனாக கீழே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? கீழே எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்சிபியில் பார்த்தீங்கன்னா எம்சிபியில் வந்து ஃபேஸ் எடுத்துக்கிறேன். ஓகே, நார்மலாக நம்ம எப்பயும் போல் ஃபேஸ் எடுப்போம் இல்லையா, அது மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ அவுட்புட்லேருந்து ஒரு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்சிசிபிக்கும் துண்டு ஒயர் ஒன்று கொடுத்துடலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்ட் கரண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஷார்ட் கரண்ட்டில் ட்ரிப் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. rccb வந்து ஷார்ட் கரண்ட்டில் ட்ரிப் ஆகுமான்னு கேட்டாங்க. அதுக்காக நம்ம வந்து டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போது பார்த்தீங்கன்னா எம்சிபியில் வந்து பாட்டமில் கொடுத்துட்டேன். நம்ம வந்து ஆர்சிசிபிலையும் வந்து ஃபேஸில் வந்து கொடுத்துடலாம். முக்கியமான டிஸ்க்ளைமர் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து டூ தேர்ட்டி வோல்ட் பவர் சப்ளைன்றதால உயிருக்கு ஆபத்தானது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃபான சேஃபாக உட்காந்துட்டு பண்ணணும். இது ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான். இதை செய்யறதுக்கு எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, அவங்கள வச்சு செய்யுங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நான் வந்து பவர் சப்ளை வந்து கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா rccb வந்து ஆன் பண்ணுறேன். எம்சிபி ஆன் பண்ணால் நமக்கு வந்து பவர் சோர்ஸ் வரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி தான் சர்க்யூட் இருக்கும். ஓகேங்களா? ஒரு rccb, ஆர்சிசிபிலேருந்து எம்சிபி, எம்சிபிலேருந்து தான் நமக்கு பவர் சப்ளை வரும். இந்த மாதிரி ஆன் பண்ணால் இப்போ நான் வந்து ஆன் பண்ணிட்டா பவர் சப்ளை வந்து உள்ளே வந்துடுச்சு. சரி, இப்போது இது ஒரு ஷார்ட் கரண்ட் ஆகுது, அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ப்ராப்ளம் ஆகுது, ஷார்ட் ஆகுது அப்படின்னா நான் வந்து டச் பண்ணுற பாருங்க, சொல்கிற மறுபடியும் சொல்கிறேன், யாரும் ட்ரை பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போது பாருங்கள், இங்கே இருக்கிற நியூட்ரலுக்கும் மேலே எம்சிபிக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபேஸுக்கும் டச் பண்ணுறேன். அதாவது அவுட்புட் ஃபேஸ் பாருங்கள், ஒரு ஸ்பார்க் வந்தது, அது ட்ரிப் ஆகிறத ஸ்லோ மோஷனில் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, mcb வந்து ட்ரிப் ஆயிடுச்சு. ஆனால் rccb பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகவே இல்லை. rccb வந்து ஷார்ட் கரண்ட்டுக்கு ட்ரிப் ஆகவே ஆகாது. ஓகேங்களா? அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஆர்சிசிபின்றது ஷார்ட் கரண்ட்டு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஷார்ட் கரண்ட்னா ஒரு ரெண்டு ஒயர் ஒன்றா டச் ஆகும்போது ட்ரிப் ஆகவே ஆகாது. ஓகேங்களா? mcb தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் ஷார்ட் ஆகும்போது ட்ரிப் ஆகும். ஓகேங்களா? rccb பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ், அதாவது அது உள்ளே போகக்கூடிய கரண்ட்டு வேற எங்கேயாவது போகுது, அதை மெஷர் பண்ணி அது வந்து ட்ரிப் ஆகும். ஓகேங்களா? அதை இப்போ நான் மறுபடியும் கூட டச் செக் பண்ணி காட்டுறேன், தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், rccb வந்து இப்படி தான் ஒர்க் பண்ணும். சரியா? சரி, இப்போ நம்ம வந்து எர்த்திங் வந்து எர்த்திங்கில் எப்படி இது வந்து ட்ரிப் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன தர்பூசணி இதில் வந்து நான் வந்து ஒரு கம்பி சொருவிருக்கேன். சொருவிட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து ஃபேஸில் வந்து கொடுத்துட்றேன். எதுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி டைரெக்டாக நம்ம டச் பண்ணுறத விட உங்களுக்கு அந்த ஈரப்பதத்து மூலயமா வரக்கூடிய ஷாக் கரண்ட், நாங்கள் செவுத்து தொட்டோம் லைட்டாக கரண்ட் வந்தது அது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எந்த பிரச்சனைகளுமே வராது. ஓகேங்களா? rccb போட்டால் அது மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அதுவே பழைய வீடாக இருந்தோம்னா rccb போடவே முடியாது, போட்டிங்கன்னா ட்ரிப் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? நான் வந்து இதுக்கு வந்து ஃபேஸ் வந்து கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு வந்து எர்த் ஒயர் வேண்டும். ஓகேங்களா? டெஸ்ட் வைக்கிறேன் பாருங்கள், லைட் எரியும். ஆக்சுவலாக உங்களுக்கு அதை காட்ட முடியல, நல்லா வெளியில் உட்காந்து வீடியோ வீடியோ பண்ணியிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு எர்த்து சும்மாங்காட்டி கீழே வந்து ஒரு தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு கம்பியை சொ ஒரு ஒயரை வந்து சொறி விட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஒயர் எடுத்து வரேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சும்மாங்காட்டியும் ஒரு தண்ணி ஊற்றி கீழே சும்மா ஒயர் லேசாக சொறி விட்டுட்டு ஒரு எர்த்து மாதிரி கண்டக்ட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். பவர் சப்ளை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டு இந்த தர்பூசணியில் நான் ஒரு இடத்துல டச் பண்ணுற பாருங்கள், rccb வந்து இறங்கிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தர்பூசணியில் என்ன இருக்குது, ஒரு ஈரப்பதம் தான் இருக்குது. ஓகேங்களா? நான் டைரெக்டாக டச் பண்ணலை, அதை லேசாக அந்த ஈரப்பதத்திலே டச் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரிப் ஆகிடுச்சு. உங்களுக்கு rccb போட்டு இதை ட்ரிப் ஆகுமா அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபேஸில் ஒரு ஒயரை சொருவிட்டு எடுத்து அந்த தரையில் ஒன் தண்ணி ஊற்றிட்டு தொட்டிங்கனாலே ட்ரிப் ஆகிடும். அதனால தான் சொன்னேன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் அந்த ஒரு பாயிண்ட் மில்லியன் ஆம்பிலே வந்து ட்ரிப் ஆகும் இது. ஓகேங்களா? தேர்ட்டி மில்லி ஆம்பியர் உள்ளேயே ட்ரிப் ஆகிற அளவுக்கு தான் நம்ம வந்து வாங்கணும். இதே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு கொஞ்சம் ஹெவியாக வாங்கணும். ஓகேவா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த எர்த்திங்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சிருக்க ஒயர் ரெட் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா எர்த்து. ஓகேங்களா? எர்த்துனா சும்மா தரையில் நம்ம ஒரு ஹியூமன் மாதிரி, ஏன்னா நம்ம டேரெக்டாக கையில் வைக்கக்கூடாது, ஆபத்தானது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்லேயோ நியூட்ரலையோ டச் பண்ணுறேன், அப்போ வந்து ட்ரிப் ஆகுமா, ஃபேஸில் ட்ரிப் ஆகுமா நியூட்ரலில் ட்ரிப் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபேஸுக்கு மட்டும்தான் ட்ரிப் ஆகும், நியூட்ரலுக்கு ட்ரிப்பே ஆகாது. ஓகேங்களா? நான் அதையும் வந்து செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் கையில் வச்சுக்கூடிய எர்த்து ஒயரை, அந்த எர்த்து ஒயரை பார்த்தீங்கன்னா தர்பூசணியில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தில் லேசாக டச் பண்ணாலும் ட்ரிப் ஆகும். அதேமாதிரி ஃபேஸ் ஃபேஸ் வந்து எங்கே இருக்கோ, அதை பார்த்தீங்கன்னா கரண்ட்டுன்றோம் இல்லையா, கரண்ட் எங்கே இருக்கோ அங்கே டச் பண்ணால் கண்டிப்பாக வந்து ட்ரிப் ஆகிடும். நியூட்ரலில் டச் பண்ணால் ட்ரிப் ஆகாது. அதையும் நான் வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். டச் பண்ணுறேன் அந்த தர்பூசணியில் சாரி, ஃபேஸ் வந்து சரியாக வரல. ஓகேவா? இப்போ வந்து டச் பண்ணுற பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக டச் பண்ணுறேன் பாருங்கள், ட்ரிப் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இது மாதிரி வந்து லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருக்கிற இடத்துலையே வந்து டச் பண்ணுறோம். சில டைமில் பார்த்தீங்கன்னா அந்த rccb எலக்ட்ரிஷனுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? அது நம்ம சுவிட்ச் போர்டில் ஸ்க்ரூ ஏற்றும் போது என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒயரில் சேர்த்து வச்சு ஏற்றுவோம். அது ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் பாக்ஸில் டச் ஆகும். அப்போது பார்த்தீங்கன்னா அதுக்கே ட்ரிப் ஆகிடும். ஏன்னா அடிக்கடிக்கு ட்ரிப் ஆகும் அந்த சர்க்யூட் ஆன் பண்ணும்போது. அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், நியூட்ரலில் வச்சுருக்கேன் இப்போ நான் அந்த கம்பியை டச் பண்ணுறேன், எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை. பாருங்கள், நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் டச்சிங் இருந்ததுன்னா rccb ட்ரிப் ஆகாது. ஓகேவா? மூணே கான்செப்ட் தான். ஷார்ட் கரண்ட்டு ட்ரிப் பண்ணாது, நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் லிங்க் இருந்தாலும் ட்ரிப் பண்ணாது. ஃபேஸ் மட்டும் அதுக்கிட்ட இருந்து எங்கே போனாலும் ட்ரிப் பண்ணிடும். ஆனால் நியூட்ரல் எங்கே போனாலும் ட்ரிப் பண்ணாது. ஆனால் நீங்கள் ஃபேஸும் நியூட்ரலும் அதுக்கிட்ட இருந்து தான் எடுக்கணும், வேறு எங்கேருந்தும் எடுக்க முடியாது. ஓகேவா? நான் வந்து இப்போ வந்து அந்த தர்பூசணியில் வந்து செக் செட் பண்ணி காட்டுறேன். பவர் வந்து இப்போ நம்ம ஆனில் தான் வச்சுருக்கோம். சரியா? உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஆனில் தான் வச்சுருக்கோம். அதில் டச் பண்ணி காட்டுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த வித ட்ரிப்புமே கிடையாது. நியூட்ரலில் நியூட்ரலும் எர்த்தும் இருந்ததுன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேஸில் வைக்கிறோம். ஃபேஸில் வச்சுட்டு லைட்டாக நம்ம வந்து அதில் டச் பண்ணால் கூட டப்புன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகிடும். ஓகேங்களா? நான் வந்து சேஃபாக உட்காந்துருக்கேன், பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆகிடுச்சு. ஓகேங்களா? யாரும் இந்த மாதிரி கையால் தொட்டு எலக்ட்ரிக்கல் சர்க்யூட் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, அவங்கள கூட்டு வச்சு இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் இருந்தால் நமக்கு வந்து நல்லது அப்படின்றதுக்காக. ஓகேவா? நான் அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் சொறி வச்சிருக்க ஒயர் தான் இது. நியூட்ரலில் டச் பண்ணுற பாருங்கள், எந்த வித ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஓகேங்களா? இப்போ இதே ஃபேஸில் டச் பண்ணுற பாருங்கள், rccb இறங்கிடுச்சு. rccb எப்பயுமே பார்த்தீங்கன்னா லைட் மில்லி ஆம்பியர், அந்த ஆம்பியர் கரண்ட்டை பொறுத்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது ஒர்க் பண்ணும். அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உயிருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான ஒரு டிவைஸ். ஓகேவா? rccb எல்லாருமே கம்பல்சரி போட்டுக்கோங்க. ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை பாதுகாக்கிறதுக்கு இந்த எம்சிபியும் நம்ம நம்மளுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த rccb வந்து பயன்படுது. இப்போ அவங்க கேட்ட கேள்வியை நம்மளோட உயிரை எப்படி காப்பாற்றுது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டேன். சரிங்களா? நமக்கு வந்து ஃபேஸோ நியூட்ரலோ பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல இருந்து நமக்கு சோர்ஸாக போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ட்ரிப் பண்ணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். பாருங்கள், இது மாதிரி போகும்போது நமக்கு வந்து இது ட்ரிப் பண்ணும். அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நியூட்ரலுக்கு ட்ரிப் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நியூட்ரலுக்கும் எர்த்திங்க்கும் டச் ஆனால் ட்ரிப் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் wiring, இன்வெர்டர் ஒயரிங்கில் இது வந்து செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்வெர்டர் wiring பண்ணியிருந்தீங்கன்னா இன்வெர்டருக்கு பக்கத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெர்டர்லேருந்து அவுட்புட்டாக போகும் இல்லையா, அந்த எம்சிபி ஒன்று கொடுத்துருப்போம். அந்த எம்சிபிக்கு பக்கத்துலேயே ஒரு ஆர்சிசிபியை போட்டு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போது நம்ம இன்வெர்டருக்கு பக்கத்தில் ஆர்சிசிபியை போடும்போது ஃபேஸ் இதில் கொடுப்போம். ஆனால் நியூட்ரல் எங்கே எடுத்திருப்போம், அதுக்கு முன்னாடி எடுத்திருப்போம். நியூட்ரல் wiring பண்ணாதான் நமக்கு வந்து இன்வெர்டர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இன்வெர்டருக்கு பக்கத்தில் இந்த rccb போட்டோம்னா பக்காவாக ஒர்க் பண்ணும். நியூட்ரல் எங்கேருந்து எடுக்கணும்? இதுலேருந்து தான் எடுக்கணும். அப்போது ஃபேஸும் நியூட்ரலும் இன்வெர்டர் wiring க்கு முக்கியம். அப்படின்னா தான் இந்த rccb work பண்ணும். இன்வெர்டர் லைன் இல்லாமல் டைரக்ட் லைனில் ஒர்க் பண்ணிச்சுன்னா டைரக்ட் லைனில் என்னென்ன இருக்கோ அதுக்கு தான் இந்த rccb work பண்ணும். இன்வெர்டர் லைனில் இருக்கிறதுக்கு ஒர்க் பண்ணவே பண்ணாது. அப்போது இன்வெர்டர் லைனுக்கும் நான் rccb போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபேஸ் நியூட்ரல் தனியாக இண்டிவிஜுவலாக இன்வெர்டருக்குன்னு பண்ணுங்கள். அப்படி இன்வெர்டருக்குன்னு செஞ்சு செய்யும்பொழுது நமக்கு வந்து இந்த rccb ஆனது கரெக்டாக ஒர்க் பண்ணும். இதுதான் இன்வெர்டர் சிஸ்டம்னா இன்வெர்டர் சிஸ்டம் பக்கத்தில் இதை போட்டுருங்க. இன்புட் அவுட்புட்டும் இதுலேருந்து எடுங்க. ஓகேவா? சிஸ்டத்துக்கு வரக்கூடிய இன்புட்டு வெளில இருந்து rccb வழியாக வரும். சிஸ்டத்துலேருந்து வரக்கூடிய அவுட்புட்டு இது வழியாக வெளியில் போகும். ஏன்னா இபி லைனுக்கு தான் இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். பேட்டரியிலேருந்து நமக்கு வந்து டூ தேர்ட்டி வோல்ட்டியாக கன்வெர்ட் பண்ணி வெளியில் வரும்போது அதுக்கான ப்ரொடெக்ஷன் எதுவுமே இருக்காது. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிசிபியை நம்ம அங்கே பயன்படுத்தணும். அப்போது ஃபேஸும் நியூட்ரலும் இன்வெர்டர் wiring க்கு ரொம்ப முக்கியம். ஃபேஸும் நியூட்ரலும் முடிஞ்ச அளவுக்கு இன்வெர்டர் wiring கில் தனியாகவே போட ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸுக்கு மட்டும் நம்ம ஒரு காயில் பயன்படுத்துகிறோம், நியூட்ரலுக்கும் ஒரு காயில் வாங்கி பயன்படுத்துங்க. ஃபேஸும் நியூட்ரல் நமக்கு இன்வெர்டர் wiring கில் தெளிவாக இருக்கும். இப்போது இந்த ஆர்சிசிபியும் எம்சிபியும் எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. தெரியாத நண்பர்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், சிம்பிளாக அந்த பேட்டரியை வச்சு நம்ம